ஹே நண்பர்களே, பெருமாளுக்கு சனிக்கிழமை ஏன் ரொம்ப விசேஷமானதுன்னு யோசிச்சீங்களா? உங்க குடும்பத்துல சனிக்கிழமைகள்ல பெருமாள் கோயிலுக்கு போறது பாக்குறீங்களா? விளக்கு ஏத்துவது, பூஜை செய்வது. ஆனா இதுக்குள்ள என்ன தொடர்பு இருக்கு? வாங்க இது பத்தி பாப்போம். இந்து மதத்துல வாரத்துல ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட கடவுளோட தொடர்பு இருக்குது. சனிக்கிழமை பொதுவா சனி பகவானோட தொடர்புடையது. இவர்தான் சனிக்கோள். சனி பகவான் நம்ம வாழ்க்கையில சவால்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கிறார்னு சொல்வாங்க. அதனா சனிக்கிழமைகள சனி பகவானை சாந்தப்படுத்த சிறப்பு பூஜைகள் செய்யப்படுறதாம். சிறப்பு பூஜைகள், சடங்குகள். ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. பெருமாள், அதாவது விஷ்ணு பகவான், சனிக்கிழமையில ஒரு பெரிய பங்கு வகிக்கிறார். தமிழ்நாட்டுல ஒரு தனிப்பட்ட நம்பிக்கை இருக்கு. உங்க ஜாதகத்துல சனி திசை நடக்கும்போது சனிக்கிழமைகள்ல பெருமாளை கும்பிட்டா சனி பகவானோட கெட்ட விளைவுகள் குறையும்னு சொல்வாங்க. ஏன்? ஏன்னா விஷ்ணு பகவான் பக்தர்களை கஷ்டங்கள்ல இருந்து காக்கிறவர், வழிநடத்துறவர்னு நம்பப்படுது. அதனால சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளோட ஆசீர்வாதத்தை தேடுறது நம்பிக்கைக்கு பலன் தரும். தமிழ் பழமொழி, சனியோட பிரச்சனைக்கு பெருமாள் தான் மருந்து. அதோதான் திருப்பதி கோயிலுக்கு சனிக்கிழமைகள்ல சுட்டம் அதிகம் இருக்கும். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் பக்தர்கள் சிறப்பு பிரார்த்தனைகள் செய்வாங்க. எள் எண்ணெய் விளக்கு ஏற்றுவாங்க. சில சமயம் விரதம் சூட இருக்கலாம். இது கெட்ட அதிர்ஷ்டத்தை பற்றின பயம் மட்டும் அல்ல, இது நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையையும் பற்றியது. வாழ்க்கை கடினமா இருக்கும்போது பெருமாளோட அருள் வாழ்க்கைக்கு உதவும் என்று மக்கள் நம்புறார்கள். சமநிலையையும் அமைதியையும் நேர்மறையையும். நீங்க ரொம்ப மத நம்பிக்கை உள்ளவரா இல்லாட்டாலும் ஜோதிடம், ஆன்மீகம், கலாச்சாரம் இதெல்லாம் ஒரு நாள்ல எப்படி கலக்கும் என்பதை பார்க்க நல்லது. அதனா அடுத்த முறை யாராவது சனிக்கிழமைகள் ஏன் பெருமாளுக்கு முக்கியம்னு கேட்டா உங்ககிட்ட பதில் இருக்கு. இது எல்லாமே தெய்வீக உதவியோட ஆறுதலையும் தைரியத்தையும் கண்டுபிடிப்பதே. நீங்க புதுசா ஏதாவது கத்துக்கிட்டீங்கன்னா லைக் பட்டனை அமுக்குங்க. உங்க நண்பர்களோ இதை ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல சந்திப்போம். முடிக்கப்பட்ட வார்நாள்களில் கடவுள்களின் தொடர்பு முக்கியம். சனி சவால்களை தரலாம், பெருமாள் ஆசீர்வாதம் கொடுக்கிறார். ஆதலால சனிக்கிழமை பெருமாளை அணுகுவது நம்பிக்கைக்கும் ஆறுதலுக்கும் உதவும். விளக்கு ஏத்து, பூஜை செய்து, விரதம் இவை வழிகள் தான். நம்பிக்கை அமைதியை தரும். இது ஜோதிடம், ஆன்மீகம், கலாச்சாரம் ஆகியவற்றின் கலவை.